இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. வண்ணம் நேர்களுக்காக ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் குத்தலாம். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ஒரு எட்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு குத்தலாம். இதை ரேட்டு கேட்கறதே உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. மகேந்திரா மேக்ஸிமம் ஒரு ரெண்டே கால் லட்சத்துக்கு வண்டி குத்தலாம். வண்டி காட்டுற பாருங்க, யாராலும் கொடுக்க முடியாது. வண்டி இருபத்தி ஆயிரம் தான் ஓடி இருக்கு. ஒரு ரெண்டே கால் லட்சத்துக்கு குத்தலாம். இந்த கண்டிஷன்ல ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு குத்தலாம். புது பாடி கட்டி இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ஃபுல் லோன் வருதுன்னு வண்டி வாங்கினா கண்டிப்பா நஷ்டம் வரும். உங்களுக்கு ஒர்த்து இருக்கா? உங்களால் டியூ கட்ட முடியுமா? கட்டுங்க. ஒரு வண்டியோட பொசிஷன் பிஸ்டன் ரன் ஆனாதான் தெரியுமே. தண்ணி பாயிலாது, ஃபேன் ஓடுறது, ஒரு நிற்குமா ஸ்டார்ட் பண்ண தெரியாது. அதனால ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. வண்ணமிழருக்கு வணக்கம். சரவணா காசுல சரவணா பேசுறேன். இது சரவணா காசு எங்க இருக்குன்னு கேட்டா சென்னை ரெட்டேரி கொளத்தூர். இது எங்க இருக்குன்னு கேட்டா கோயம்பேடு. கோயம்பேட்டுல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் டாடா மோட்டார்ஸ் இருக்கு. அங்க வந்து நீங்க எனக்கு கால் பண்ணீங்கன்னா ஒரு மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். அங்க வந்து கால் பண்ணீங்கன்னா என்னோட ஆட்கள் வந்து உங்களை ரிசீவ் பண்ணிட்டு போங்க. எங்ககிட்ட டாடா ஏசி வேணுமா ஒரு முப்பது நாற்பது வண்டி இருக்கு. டாடா ஏசி, தோஸ்து, பொலரோ, ஸ்பெஷலாக வந்து ஃபுட்டு வண்டி என்கிட்ட ஒரு பதினஞ்சு வண்டி இருக்கு. ரெண்டரை லட்ச ரூபாலேருந்து மூன்றரை லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் ஃபுட்டு வண்டி பதினஞ்சு வண்டி இருக்கு. அந்த பதினஞ்சு வண்டிக்குமே ஃபுல் லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம். ஃபுட்டு வண்டி பதினஞ்சு வண்டி இருக்குது. உங்களுக்கு ஃபுட்டு வண்டி வேணுமா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்கிட்ட இருக்கிற பதினஞ்சு வண்டி ஃபோட்டோ அனுப்புகிறேன். இல்லை டாடா ஏசி வேணுமா நேரில் வந்துருங்க. மோஸ்ட்லி வந்து லோ பட்ஜெட்டில் எல்லாம் ஒரு ரூபாய் ஒன்றரை ரூபாயில வண்டி கேட்குறீங்க. ஒரு ரூபா ஒன்றரை ரூபாயில என்கிட்ட கிடையாது. பதினஞ்சுக்கு மேலே தான் வண்டி இருக்குது. அதே மாதிரி நாங்கள் பழைய வண்டி தான் விற்கிறோம். எங்கள் வியாபார தேவைக்கு தான் வாங்குகிறோம், விற்கிறோம். நல்லா மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுத்துங்க. நான் உங்களுக்கு என்ன உதவின்னு கேட்டீங்கன்னா வண்டி டிடி வந்தோடனே என்கிட்டயும் நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. அந்த நூறு கிலோமீட்டர் எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். சப்போஸ் அது வண்டி சரியில்லை, வேற வண்டி மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இது ஒவ்வொரு இங்கே நாற்பது ஐம்பது வண்டி எல்லாமே ஒரு சில டீலருங்களோ இல்லை கஸ்டமர்களோ விட்ட வண்டி தான் இது. சப்போஸ் அவங்க பணம் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்களே ஒரு வண்டி விட்டு போறீங்க, சப்போஸ் பணம் வாங்கிட்டு போயிட்டு ஃபோன் பண்ணால் எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. புக்கு சம்மந்தமாக எதுவாக இருந்தாலும் சரவணா காசு தான் பொறுப்பேற்றுக்கும். வண்டி சம்மந்தமாக எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். மெக்கானிக் வைங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன வேணால் பண்ணித்தரேன், வந்து பாருங்க. ஈச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ஒரு எட்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுத்துலாம். இதுக்கு ரேட்டு கேட்கறதே உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனால் உண்மைதான் இது. ஃபோன் பண்ணி இந்த கம்மன்னு கேட்குறீங்க, இது ஃபேக்கான்னு கேட்குறீங்க. ஃபேக்கா இது? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் எட்டே முக்கால் லட்ச ரூபாய் எங்கேயுமே கிடைக்காது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, உங்களுக்கு எட்டே முக்கால் லட்ச ரூபா கொடுத்துடலாம். லோனு எட்டு லட்ச ரூபாலேருந்து ஒம்பது லட்சம் லோனே வந்துடும். வண்டி அருமையான வண்டி. ஈச்சர் ப்ரோ இருபது நாற்பத்தொம்போது. ஃபோன் பண்ணுங்க. நான் வண்டியோட ஃபோட்டோ, ஆர்சி புக்கு எல்லாமே அனுப்பிச்சி விட்றேன். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன். ஈச்சர் இருபது நாற்பது புது வண்டி பதிமூணு லட்ச ரூபா வரும். பயப்படாதீங்க, இது பதிமூணு லட்சம் கிடையாது. எட்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புது வண்டி வாங்குற கணக்கு தான் இது. வண்டி புது வண்டி மாதிரி ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும். வண்டி எட்டு லட்சத்துலேருந்து ஒன்பது லட்சம் லோன் பண்ணி கொடுத்துரும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. வாங்க. தோஸ்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனரு, ஆறு மாதம் எஃப்சி, ஆறு மாதம் இன்சூரன்ஸ் கேரண்டி, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு கொடுத்தலாம். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது.
வண்ணம் நேர்களுக்காக ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கொடுத்துடலாம். ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினோரு வருஷம் வண்டினாலே ஒரு சில வண்டி நல்லாவும் இருக்கும். இது நல்லா இருக்கா வீக்கான்னு எனக்கும் தெளிவாக தெரியல. மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. என்னால் உங்களுக்கு அப்புறம் என்ன பண்ண கூட பண்ணித்தரேன். வந்து பாருங்க வாங்க. இன்ட்ரா we twenty ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வரும். ஒரு நாலு லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து பழைய வண்டி தான் விற்கிறோம். நாங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னால் பொய் தான் சொல்லணும். நீங்கள் மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. சப்போஸ் நல்லா இல்லைன்னா நீங்கள் அடுத்த வண்டி எடுத்துங்க. தயவு செஞ்சு வாகன சம்பந்தமாக இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. புக்கில் ஏதாவது ப்ராப்ளமாக கால் பண்ணுங்க. மெக்கானிக் போய் செக் பண்ணி எடுத்துங்க. ஒரு வண்டி காட்டி இந்த வண்டி எடுத்துங்க நான் சொல்லலை. என்கிட்ட முப்பது நாற்பது வண்டி இருக்குது. எந்த வண்டி பிடிக்குமோ அந்த வண்டி எடுத்துங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வரும். மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு ஒரு என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு மூணே கால் லட்ச ரூபா வரும். ஒரு மூணு லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் கொடுத்துலாம். வண்டி வந்து கூண்டு வண்டி, கூண்டு, டயரு, சீட்டு, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி டாடா ஏஸ் நார்மல் வண்டி. மெக்கானிக் கூட்டினாங்க செக் பண்ணுங்க. ஒரு மூணே கால் லட்சத்துக்கு கொடுத்துலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, மூணே கால் யாரால தர முடியாது. வண்ணம் நேரடியாக நான் உங்களுக்கு தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, என்னால என்ன வேணா பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இருபத்தி மூணு மாடல், வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் வந்து ஒரு அஞ்சாயிரம் லட்சத்துக்கு கொடுத்துலாம். அஞ்சு லட்ச ரூபாலேருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். வண்டி வந்து ஃபுல் லோன் வருது அப்படின்னு வண்டி வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் வரும். ஃபுல் லோன் வருதுன்னு வண்டி வாங்கினா கண்டிப்பாக நஷ்டம் வரும். உங்களுக்கு ஒர்த்து இருக்கா, உங்களால் டியூ கட்ட முடியுமா, கட்டுங்க. ஒரு நாலு லட்சம், நாலரை லட்ச ரூபா, அஞ்சு லட்சம் லோன் வந்து தோஸ்து போல தான் கட்ட முடியும். டாடா ஏஸ் கட்ட முடியாது. ஆனால் ஒரு சில பேர் ஓன் கம் டிரைவரு, இன்கம் நிறைய வர்றவங்க அந்த அளவுக்கு கட்டலாம். உங்களுக்கு அது மாதிரி ஓன் கம் டிரைவர், எனக்கு இன்கம் அதிகமாக வருது, என்னால் கட்ட முடியும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி தரேன். வண்டி வண்டி அருமையான வண்டி, ஓடாத வண்டி. மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு என்ன பண்ண பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. டாடா கோல்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு நாலு நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், கூண்டு வண்டி, டயரு கூண்டு, புது கூண்டு, சீட்டு, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். இது வந்து கோல்டு பிஎஸ் ஃபோர் வண்டி, பிஎஸ் ஃபோர் டிமாண்டு தான். ஒரு நாலு நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். ஒரு நாலு லட்ச ரூபாயில நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு என்ன பண்ண பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. மகேந்திரா மேக்ஸிமம் ஒரு ரெண்டே கால் லட்சத்துக்கு வண்டி கொடுத்துடலாம். வண்டி காட்டுறேன் பாருங்க, யாராலும் கொடுக்க முடியாது. வண்டி வந்து வண்டி கிளாசிக்கான வண்டி, வெறும் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி, வெறும் ரெண்டே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். நாலு டயர் புது டயரு, கூண்டு உள்ள ஐடி கூண்டு, ஸ்டீல் பாடி எல்லாமே இருக்கும். ரெண்டே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. வெறும் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி வந்து புட்டு வண்டி பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி ஓடாது. வண்டி இருபத்தி ஏழாயிரம் தான் ஓடி இருக்கு. ஒரு ரெண்டே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். அடுத்த வண்டி காட்டுறோம் பாருங்க. டாடா மெகா வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கார்டு, ஒரு மூணு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துலாம். ஒரு சைடு ஓப்பன் இருக்கு. இது ஹோட்டல் குண்டு. ஹோட்டல் குண்டு நம்மகிட்ட வந்து ஒரு பதினஞ்சு வண்டி இருக்கு. என்கிட்ட ஹோட்டல் குண்டு பதினஞ்சு வண்டி இருக்கு. இப்போ நீங்க பாக்குற மாடல், சார் இந்த வண்டி எனக்கு பிடிக்கல, இந்த கூண்டு வேற இதுல போட்டு தரீங்க, ஓகே, உங்களுக்காக நான் ஃபேவரா என்ன பண்ண பண்ணி தரேன். ஒரு மூணு இருபது வரும். ஒரு மூணு லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். இதே மாதிரி நம்மகிட்ட ஒரு பதினஞ்சு வண்டி இருக்கு, பதினஞ்சு மாடல் இருக்குது. புட்டு வண்டி வேண்டது எனக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அந்த பதினஞ்சு வண்டியும் ஒரு கேட்லாக்காக இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன். வந்து பாருங்க வாங்க. டாடா டைகர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, ரெண்டு நாற்பது கொடுத்துடலாம். இந்த கண்டிஷன்ல ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். புது பாடி கட்டி இந்த ரேட் யாராலும் தர முடியாது. ரெண்டு நாற்பது கொடுத்துடலாம். சப்போஸ் எஃப்சி பண்ணணுமா ரெண்டு எண்பது வரும். எஃப்சி வேண்டாமா ஒரு ரெண்டு நாற்பது கொடுத்துடலாம். வண்டி டாடா ஏஸ், வண்டி வந்து டைகர் வண்டி, உள்ள வந்து கூண்டு ஹைட்டா இருக்கும், உள்ளே ஆள் ஏறி நிற்கலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் வர என்ன கூட பண்ணி தரேன். நம்மகிட்ட ஹோட்டல் கொண்டு ஒரு பதினஞ்சு வண்டி இருக்கு, பதினஞ்சு வண்டி இருக்கு. நீங்க வந்து பாருங்க. ஹோட்டல் கொண்டு வேணுமா எனக்கு கால் பண்ணுங்க. நான் பதினஞ்சு வண்டி போட்டோ அனுப்புறேன். மோஸ்ட்லி எல்லாமே ரெண்டுலேருந்து மூன்றரை லட்ச ரூபா பட்ஜெட் வரும். லோனு எல்லா வண்டிக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துலாம். இந்த மகேந்திரா மேக்ஸிமம் மட்டும் லோன் வராது. ஏன்னா பதிமூணு மாடல்ன்றதுனால அதுக்கு மட்டும் லோன் வராது. அதை தவிர்த்து எல்லா லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் வர என்ன கூட பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கேரண்டி, ஒரு ரெண்டு எழுபது வரும். ஒரு ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். இது சென்சார் வண்டின்றதுனால அதனால நீங்க செக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துட்டு போயிட்டு இந்த ரிப்பேர் அந்த ரிப்பேர்லாம் சொல்லாதீங்க. ஒரு டீலர் தான் வண்டி விட்டு போயிருக்காரு, அவர் பணம் வாங்கிட்டு போயிடுவாரு. திருப்பி மூணு மாசம் கழிச்சு ஆனால் என்ன வண்டி ஊற்றி இவ்வளோ தூரம் சொல்லியும் நமக்கு நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க. ஆனால் வண்டி சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லைன்னு. விற்கிற ஆள் எந்த பொறுப்பும் ஆக முடியாது. நீங்கள் மெக்கானிக்கை செக் பண்ணுங்க. நான் என்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் சார், நீங்கள் மெக்கானிக் செக் பண்ணி நீங்கள் என்ன உதவி பண்ண போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, என்கிட்ட வண்டி டிடி வந்துச்சா என்கிட்ட நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. ஒரு வண்டியோட பொசிஷன் பிஸ்டன் ரன் தான் தெரியுமே. தண்ணி பாயிலாது, ஃபேன் ஓடுறது, ஒரு நிற்குமா ஸ்டார்ட் பண்ண தெரியாது. அதனால ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் பண்ணித்தரேன். சப்போஸ் நூறு கிலோமீட்டர் ஓட்டும் போது பெரிய ப்ராப்ளம் ஆச்சா உங்களுக்கு வேறு வண்டி எடுத்துட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் வர என்ன கூட பண்ணித்தரேன். வந்து பாருங்க வாங்க.